Villupuram மாவட்டத்தில் விடிய விடிய மழை கொட்டி தீர்த்தது. ஏரி போல காட்சியளிக்கும் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம். பேருந்து நிலையத்திற்குள் செல்ல முடியாமல் பயணிகள் அவதி. கடந்த மூன்று நாட்களாக விழுப்புரம் மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து வந்தது. இந்த நிலையில் நேற்றிரவு தொடங்கிய மழை தொடர்ந்து பெய்ததினால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்களுக்கு பெரும் இடையூறாக இருந்து வரும் நிலையில் பேருந்துகள் தண்ணீரில் நீந்தி வெளியே வரக்கூடிய காட்சிகளை காண முடிந்தது. பேருந்து நிலையத்திற்கு உள்ளே சென்று வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய பயணிகள் செல்ல முடியாமல் அவதிக்குள்ளாகினர். உடனடியாக நகராட்சி நிர்வாகம் தலையிட்டு தண்ணீரை வெளியேற்ற வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இது ஒவ்வொரு மழை காலங்களிலும் பேருந்து நிலையத்தில் தண்ணீர் நிற்பது வழக்கமாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அங்குள்ள நகராட்சி நிர்வாகமும் அதை சரி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இதற்கு நிரந்தர தீர்வு எப்போது காணப்படும்? தண்ணீர் தேங்காமல் இருக்க வடிகால் அமைத்து உடனடியாக நீரை வெளியேற்றுவதற்கு நிர்வாகம் துரிதமாக செயல்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.